ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீக்குக்கான 3 பெஸ்ட்டான பிரேக் அவுட் தி ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். எல்லா ஸ்டாக்ஸ்லேயுமே இங்கே செம்மையான ரிட்டர்ன்ஸை பார்க்கலாம். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்காக ஒன் குட் நியூஸும் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே இந்த குட் நியூஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே நிஃப்டி இது இங்கே மெட்டல் இண்டெக்ஸ் இருக்குல்ல, இதை நம்ம இங்கே அனலைஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல பெட்டரான இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு ஆல் டைம் ஹை இது இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் ஆனதுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸை நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா, சாரி இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் இல்லை, இது வந்து இண்டெக்ஸு. அண்ட் இதுவுமே நிஃப்டி இது நம்ம 50யுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே ப்ரீவியஸ் நான் வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அங்கேயுமே டவுன்ஃபாலில் தான் கீழே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ஸ்டாக்ஸில் நியர் அபவுட் வந்து இப்பயுமே நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த நிஃப்டி இது மெட்டல் இண்டெக்ஸை பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இதுலேருந்துமே இந்த மெட்டல் செக்டரில் இருக்கிற ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்டாக்ஸையுமே நான் இங்கே சர்ச் பண்ணி பார்த்து அனலைஸ் பண்ணி அதுலேயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஸ்டாக்ஸை இங்கே பார்க்க முடியும். அது வந்து இங்கே நம்மளுடைய வேதாந்தா கம்பெனி லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்குமே இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னதுன்னா இங்கே டிவிடெண்ட் ஈல்டு ஆல்மோஸ்ட் இங்கே 6.88% தராங்க. ஒரு நியர் சொல்லிச்சுன்னா எஃப்டி இது கம்பேரிசனில் ஒரு நல்ல பெட்டராகவே எங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் தான். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் பார்க்கும்போது இது மந்த்லி டைம் ஃப்ரேமில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து நல்லா கிளியராகும். நீங்கள் 2010ல் இருந்த பிரேக் அவுட்டை ஒரு நியர் அபவுட் இப்போ தான் கம்பெனியுமே இங்கே நல்லா கிளியராக பிரேக் அவுட் பண்ணுது. அது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. அதனால் இங்கேருந்துமே which means சொல்லிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு 14 இயர்ஸ் வந்து கம்பெனி இங்கே கீழே பாட்டம் ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதனால் இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸ் கேண்டல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டல்ஸில் இங்கே ஹையில் போயிருக்கிறதுமே இங்கே நல்லா கிளியராக இருக்குது. அண்ட் சேம் டைம் க்ரீன் கேண்டல்ஸில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா ஒன் மோர் பாயிண்ட் இதையுமே கிளியராக நோட் பண்ணுங்கள். சைனாவில் இங்கே ரியல் எஸ்டேட் இது இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இங்கே டவுன் பண்ணியிருக்காங்க. அதனால் சைனாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டவுன் பண்ணால் எப்போ இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸ்க்கு எப்படி பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஏன்னா ரியல் எஸ்டேட்க்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே மெட்டலுமே ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் தான் ப்ளே பண்ணும். அண்ட் சேம் டைம் அதனால தான் நம்ம டாடா ஸ்டீலுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். டாடா ஸ்டீலுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி வந்து இங்கே தந்திருக்கு. டைம் இந்த டே ஃப்ரேயில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதனால நான் ஆல்ரெடி இதை பற்றியுமே நான் ப்ரீவியஸில் போட்டிருந்தேன். இங்கே ப்ரீவியஸில் போடும்போது ஒரு நியர் அபவுட் இங்கேருந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் நான் இப்போதைக்கு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்னில் இருக்கிறது ஒரு சம்வேர் வந்து ஒரு 8% இப்பயுமே ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இருக்குது. அதனால தான் நான் டாடா ஸ்டீலை வந்து இப்போ உங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணலை, வேதாந்தா கம்பெனியை நான் இங்கே ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுக்கான இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து இந்த கம்பெனியுமே மைனிங் அண்டு மெட்டல் பிஸ்னஸ் தான் இவங்களுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே இப்போ தான் 15 இயர்ஸ் இது பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இங்கே எதுவுமே நல்ல கிளியராகவே நல்ல பெட்டரான இங்கே ஹையில் வந்து ரிட்டர்ன்ஸ் சாரி ஹையில் வந்து இங்கே ரிட்டர்ன்ஸ் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ரிட்டர்ன்ஸுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் சீக்கிரமாகவே பார்க்க முடியும். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே 6th batch இது கோர்ஸ் இது, அதுவும் லைவான கிளாஸ் வந்து நவம்பர் 7th start ஆக போகுது. பர்சனலாக இங்கே நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ்க்காகவே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், சேல் பண்ணலாம், எல்லாத்தையுமே நம்ம அங்கே ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே இங்கே ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு புக் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு இங்கே கிளாஸ் கோர்ஸு 50% இங்கே டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த லிமிட்டட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்காக நான் ஒரு ஸ்பெஷலான குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் சொல்லித்தர இந்த ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே சொல்லித் தருவேன். லக்கியாக வர 2 மெம்பர்ஸ்க்கு. அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த மந்தில் வர எல்லா வீடியோஸையுமே லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த மந்தில் எந்த வீடியோஸில் ரொம்ப அதிகமாக ஹையாக வியூஸ் போயிருக்கு அந்த வீடியோஸை நான் செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு ரேண்டமாக 2 லக்கி வின்னரை செலக்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற கோர்ஸ் எல்லாமே இங்கே ஃப்ரீயில் தான் சொல்லித் தருவேன். அதனால் நீங்களுமே ஃப்ரீயாகவே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணலாம், பெட்டரான மணியும் மேக் பண்ணலாம். அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுறாதீங்க. அடுத்த இது இங்கே நிஃப்டி இது நம்ம ப்ரைவேட் பேங்க்கை நல்லா கிளியராக பாருங்கள். இதுவுமே இண்டெக்ஸ் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் அகெயின் இங்கேயுமே சப்போர்ட் எடுத்திருக்கு. எல்லா இடத்துலையுமே நல்லா கிளியராக சப்போர்ட் எடுத்ததை பார்க்க முடியும். அண்ட் சப்போர்ட்டையுமே ப்ராப்பராக ரெஸ்பெக்ட் பண்ணி இங்கேருந்து மேலே போயிருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற ரொம்ப பெரிய மூமெண்டமான இந்த ரெட் அண்ட் க்ரீன் கேண்டில் இருக்குல்ல, இதை நம்மளால் இக்னோர் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கான ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். இது எலெக்ஷன் டைம் இந்த ஜூன் 4 இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்த கேண்டில்ஸ், அதனால் இக்னோர் பண்ணிக்கலாம். அண்ட் அகைன்மே இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டரான சப்போர்ட் எடுத்துகிட்டு அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் நிஃப்டி இது ப்ரைவேட் பேங்க் இந்த மாதிரி இருக்கும்போது இதுலேயுமே நான் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். இதுலேயுமே அனலைஸ் பண்ணதில் நம்மளுக்கு ஒரு பெட்டரான ஸ்டாக்ஸ் இங்கேயுமே நல்லா கிளியராகவே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த ஸ்டாக் நேம் வந்து ஐசிஐசிஐ பேங்க் தான். அண்ட் ஐசிஐசிஐ பேங்க் இதுவுமே இங்கே சேட்டை பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகும். இதையுமே நல்லா கிளியராக பாருங்கள். இந்த ஸ்டாக்குமே இப்போ ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்லா கிளியராக இங்கே விசிபிள் ஆகுது. நல்லா கிளியராக நம்ம சேட் பேட்டர்னில் பார்க்க முடியும். And same time stock price இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான கீழே எப்போல்லாம் சப்போர்ட் எடுத்திருக்கு அண்ட் திரும்ப மேலே போயிருக்கு. அண்ட் நல்ல ப்ராப்பரான சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப மேலே போயிருக்கு. And even one more point support எடுத்து திரும்ப ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அதையுமே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டனில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்லையுமே எப்போல்லாம் இங்கே மேலே போயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுன் ஆயிருக்குதுமே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் ஸ்டாக் ப்ரைஸை நம்ம இங்கேருந்து கீழே வரும்போது சேமாக இருக்கிற இங்கே கீழே பாட்டமில் நம்ம பை பண்ணிச்சுன்னா நம்மளோட டார்கெட்டில் எங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க்கை பற்றி அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. அண்ட் சேம் டைம் யூரோவில் பார்த்தாலும் சரி, யூரோப் கண்ட்ரீஸில் பார்த்தாலும் சரி, அண்ட் யூஎஸில் பார்த்தாலும் சரி, இங்கே ரெண்டு இடத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம இந்தியாலையுமே ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு நியர் அபவுட் இங்கே சொல்ல போச்சுன்னா அக்டோபர் 9க்கு நம்ம இந்தியாலையுமே ஆல்மோஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட்டையுமே ஒரு நினச்சிப்பா ஒருவேளை 0.25% இல்லை 0.5% அந்த மாதிரி ஒருவேளை டவுன் பண்ணாங்கன்னா இங்கேருந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் ரொம்ப பெட்டரான ரேலி வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களுமே என்னோடய ஸ்விங் ட்ரேடிங்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே 1 மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஸ்டாக் சம்மான் கேபிட்டல் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கை பற்றி சொல்லவே தேவையில்ல, நான் ரொம்ப அதிகமாக வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அகெயின் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு 3-4 டைம்ஸ் வந்து இங்கே நான் வீடியோ மேக் பண்ணேன். அண்ட் சேம் டைம் நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டுமே இங்கேருந்து நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். அது என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். ஓல்டு வீடியோஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்பயுமே அந்த சேட் பேட்டர்ன் இருக்குல்ல, அது அப்படியே தான் இருக்குது. நான் எதையுமே இங்கே ரிமூவ் பண்ணலை, அது அப்படியே தான் இருக்குது ஆஸ் it is. அதை அப்படியே பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸை நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கீழே பாட்டமில் போனப்போ திரும்ப மேலே போச்சு. அண்ட் அகெயின் கீழே இங்கே பாட்டமில் வந்தப்போ அகெயின் திரும்ப மேலே போயிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கெல்லாம் 2-3 தடவை நான் சொல்லியிருந்தேன், இங்கேருந்து பாட்டமில் மேலே போய் ப்ராஃபிட் புக் ஆச்சு. இப்பயுமே ஓரளவுக்கு சேமான ரேஞ்சில் தான் இப்பயுமே சைடு வேஸில், அதுவும் கீழே பாட்டமில் தான். நான் சொன்ன 160ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, அதை விட கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக்கை பற்றி நம்மளுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஸ் குரூப் இருக்குல்ல, அங்கேயுமே நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்களும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. இப்பயுமே கீழே பாட்டம்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இங்கேருந்து ஒரு பெட்டரான ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கான ரீசனுமே ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டவுன் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே பெனிஃபிட் ஆகிற செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் அண்ட் அதுக்கு அடுத்தது என்பிஎஃப்சி செக்டர் தான் இங்கே ரொம்ப அதிகமாக பெனிஃபிட் ஆவாங்க. அதனால் இதுவுமே வந்து ஒரு என்பிஎஃப்சி செக்டரில் தான் இந்த கம்பெனியுமே வரும். அதனால் இந்த கம்பெனியுமே ரொம்ப சீக்கிரமாகவே பெனிஃபிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இன்னும் ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான பிரேக் அவுட் the swing ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.